அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தஸ்வி. எனக்கு ரொம்ப பிடிச்ச டாபிக் என்னன்னு தெரியுமா? அதான் குலதெய்வங்க. உன் குலதெய்வம் யாருன்னு தெரியுமா? சிறுகுடியில் இருக்கிற காப்பாத்தியம்மன் மறையல்கார சாமிங்க அவங்கதாங்க. நாங்களாம் வருஷம் வருஷம் ஆடி மாசங்க எங்க பாப்பாத்தியம்மன் கோயில் போவாங்க. எங்க வீட்டில் பிறக்கல குட்டி தம்பிக்கெல்லாம் அரங்கால் தான் பேர் வைப்பாங்கங்க. பாப்பாக்கெல்லாம் செம்பாயின்னு பேர் வைப்பாங்க. ஆனா இது தெரியுமா, என் பேரு தசிராதாங்க. சரி, இப்ப நம்ம காப்பாத்தியம்மன் பாடலாமா? சாரி, பாப்பாத்தியம்மன். சி பாப்பாத்தியம்மனுங்க செம்மையார் காக்கும் சீர்கொண்ட தாயான பாப்பாத்தியம்மன் திருப்பாதம் நம்மை பணிதோறுங்கள் பல்கரவும் பாங்கூரவே பெற்ற அனுப்பிகள பார் பார் அம்பாய். ஸ்ரீ பாப்பாத்தியம்மன் வான்கடலில் வாசலில் சிந்தை குழுட்டும் சேவத்தும் என் நிலத்தில் பொன் பொருளும் நல்வாகும் போகும் பொங்கவை இன்பமுடன் வாழ்வாடி நின்று. ஸ்ரீ பாப்பாத்தியம்மன் துணை, ஸ்ரீ மலையனகார சாமி துணை, ஸ்ரீ செம்பாளியம்மன் துணை, ஸ்ரீ மந்தை முத்தாலம்மன் துணை. அனைவருக்கும் நன்றிங்க. என்னோட நம்பரு நூற்றி நாற்பத்தொன்று. நன்றிங்க.